பங்கு பங்கு பதிலடி சது பந்து சரவெடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
சென்னை பெருங்கோட்டம் சார்பாக நமது மாநில தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்று நமது மாவட்டத்திற்கு வந்துள்ள நமது மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களையும் மற்றும் முன்னாள் மாநில தலைவரும் பாண்டிச்சேரி தெலுங்கானா கவர்னர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையும் மற்றும் அண்ணன் எச் ராஜா, அண்ணன் VP Duraisamy, அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் மற்றும் வந்துள்ள மாநில நிர்வாகி அனைவரையும் வருக வருக என வரவேற்று அமர்கிறேன்.
விழாவில் மாநில தலைவர் அவர்களுக்கு மரியாதை செய்ய நினைப்பவர்கள் எல்லாம் தனி நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மாநில தலைவர் உரைக்கு பிறகு அனைவரும் அவருக்கு சிறப்பு செய்து அவரோட புகைப்படம் எடுத்துக்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இடையில் எந்த குறுக்கீடும் இல்லாமல் விழா நடைபெற அனைவரையும் ஒத்துழைக்க வேண்டும். பின்னாடி நிக்கிறவங்க எல்லாம் வந்து முன்னாடி சேரை ஃபில்லப் பண்ணுங்க. இடம் இல்லாம நீங்க நிக்கிறீங்க நினைச்சுக்காதீங்க, முன்னாடி வாங்க. அடுத்ததாக மிக குறைந்த காலத்தில் இந்த விழாவை திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கும் நம் அன்புக்குரிய மாநில துணைத் தலைவர் திரு கரு.நாகராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தொடக்க உரையாற்ற வருக.
மேடையில் இருக்கிற தலைவர்கள் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு அற்புதமான காலகட்டம். மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற பாஜக குழுவினுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கமலாலயத்தில் வைத்து நாம் எல்லோரும் மரியாதை செய்தால் அந்த நிகழ்ச்சிக்கு எங்கள் இடம் போதாது என்ற முடிவின்படி இன்றைக்கு தொடங்கி 21ஆம் தேதி வரை 8 பெருங்கோட்டத்திலும் அவர் நேரடியாக சென்று தொண்டர்களுடைய மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார், தொண்டர்களை சந்திக்கிறார். இந்த அற்புதமான முதல் நிகழ்ச்சியை, கட்சி தலைவராக பொறுப்பேற்ற முதல் நிகழ்ச்சியை 8 பெருங்கோட்டத்தின் தொண்டர்களை, நிர்வாகிகளை சந்திப்பதுதான் என்னுடைய முதல் கடமை என்று வந்திருக்கக்கூடிய நமது மாநில தலைவர் அவர்களுக்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். மேடையில் இருக்கிற அண்ணன் எச் ராஜா அவர்கள், மரியாதைக்கும் போட்டுதலுக்கும் உரிய முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா அவர்கள், அண்ணன் விபிடி அவர்கள், சக்கரவர்த்தி அவர்கள், எல்லா தலைவர்களுமே மேடையில் இருக்கிறார்கள். வந்திருக்கிற அனைத்து தலைவர்களையும் வரவேற்கிறோம். ஒரு 3 தினங்களில் இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த நமது மாவட்ட தலைவர்கள் கிரி அவர்கள், பாஸ்கர் அவர்கள், அதே போன்று நாகராஜ் அவர்கள், தென்சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி அவர்கள், வடசென்னை மேற்கு பாலாஜி அவர்கள், மத்திய சென்னை மேற்கு லதா சண்முகம் அவர்கள், சென்னை கிழக்கு தம்பி குமார் அவர்கள் மற்றும் வந்திருக்கக்கூடிய மாநில செயலாளர்கள், மாநில துணைத் தலைவர்கள் அனைவருக்குமே எனது அன்பான வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இலக்கு ரொம்ப பெரிது, சாதாரண இலக்கு அல்ல. நேற்றைக்கு முன்தினம் ஒரு பத்திரிகையிலே ஒரு குறுஞ்செய்தி படித்தேன். அதில் படிக்கும்போது புதுச்சேரியில் ஐயா வாவேசு ஐயர் அவர்கள் சுதந்திர போராட்டத்தில் வெள்ளையர்களை எதிர்த்து போராடுகிற நண்பர்களுக்கெல்லாம் துப்பாக்கி சுடுகிற பயிற்சியை கற்றுக் கொடுத்தாராம். அங்கே பயிற்சியில் கற்றுக்கொண்ட பல தலைவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய தியாகிகளாக, மகான்களாக நம்மால் கருதப்படக்கூடிய தலைவர்கள். அதிலே ஒருத்தர் மகாகவி பாரதியார். அந்த மகாகவி பாரதியார் அவர்கள் துப்பாக்கி சுடுகிற அந்த பயிற்சியில் மிக தீவிரமாக பயிற்சி எடுத்து மிக விரைவாக கற்றுக்கொண்டார். வந்திருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் எல்லாம், நீங்கள் மட்டும் எப்படி விரைவாக நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள், எங்களுக்கு உங்க அளவுக்கு திறமை குறைவாக இருக்கிறதே, நீங்கள் மிக விரைவாக கற்றுக்கொண்டீர்களே, நீங்கள் எப்படி பயிற்சி எடுத்தீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அவர் அவர்களை பார்த்து சிரித்துக் கொண்டு, மிக சாதாரணம், நீங்கள் எல்லாம் துப்பாக்கி எடுத்து அந்த போர்டில் இருக்கிற குறியை பார்த்து சுட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், அந்த போர்டில் இருக்கிற ரவுண்டை பார்த்து சுட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் துப்பாக்கி எடுத்து சுட்டது என் கண்ணுக்கு அங்கிருந்த வெள்ளையர்களைத்தான் நான் பார்த்தேன், அந்த வெள்ளையர்களை பார்த்து நான் சுட்டேன் என்று சொன்னார். அதனால் தான் நான் தீவிரமாக பயிற்சி எடுத்தேன் என்று சொன்னார். அதே போன்று நம்ம கண்களுக்கெல்லாம் ஐயா அமித்ஷா அவர்கள் சொன்னதைப் போல இந்த தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும், 2026 தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரே லட்சியத்தில் கொள்கையில் நாம் இந்த கட்சியிலே பணியாற்றுகிற ஒரு அர்ப்பணிப்பான உணர்வை நாம் எல்லோருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒற்றுமை வேண்டும், ஒற்றுமை உணர்வு வேண்டும், உழைக்க தயாராக இருக்க வேண்டும். இந்த மாற்றத்தை தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இந்த தமிழகத்தில் திமுகவுக்கு ஒரு மாற்றை கொடுக்க முடியும். ஒரு பலமான கூட்டணியை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் தலைவர்கள். இங்கே மேடையில் இருக்கிற மரியாதைக்குரிய போட்டுதலுக்குரிய அம்மா கவர்னர் அம்மா அவர்கள் தாமரை மலர்ந்தே தீரும் என்று அவர்கள் போட்ட கோஷம் இன்றைக்கும் கிராமம் பூரா ஒலித்துக் கொண்டிருக்கிறது. என் மண் என் மக்கள் பயணத்தை தொடங்கி நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாதையை வகுத்து கொடுத்திருக்கிற மாவீரன் முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். அதே போன்று வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்லி அந்த கருப்பர் கூட்டத்தை கண்டித்து அறுபடை வீடுகளுக்கும் சென்று ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுத்தார் மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்கள். அதே போன்று முன்னாள் தலைவர்கள் எவ்வளவோ பாடுபட்டு அர்ப்பணித்து தியாகம் செய்து உருவாக்கப்பட்ட கட்சியில் நீங்களும் நானும் இங்கு இருக்கிற தலைவர்களும் வெற்றியை நோக்கி உழைக்க வேண்டும். நமது வெற்றி ஒரு குடும்பத்தின் வெற்றி அல்ல, நமது வெற்றி இந்த தேசத்தின் வெற்றி. இந்த தேசத்துக்காக உழைக்கிறவர்கள் நாம்.
கடந்த 11 ஆண்டுகளாக நாம் நிறைவேற்றப்பட்ட அத்தனை தீர்மானங்களையும் நீங்கள் பார்த்தால் தெரியும், திட்டங்களை பார்த்தால் தெரியும். இன்றைக்கு கூட நீதிமன்ற பல வழக்குகளை விசாரித்து பல தீர்ப்புகளை சொல்லலாம். ஆனால் இறுதியில் தர்மம் மட்டுமே வெல்லும் என்பது உறுதி. மேடையில் இருக்க தலைவர்களை நான் வரிசையாக சொல்ல விரும்புகிறேன். அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், அண்ணன் நாராயணன் திருப்பதி அவர்கள், எனது அன்பு நண்பர் கராத்தே தியாகராஜன் அவர்கள், அமர் பிரசாத் அவர்கள், நமது உமா ஆனந்த் கவுன்சில் அவர்கள், சுமதி வெங்கடேசன் அவர்கள், மற்றும் இருக்கிற பரிமளா சம்பத் அவர்கள் மற்றும் அனைத்து தலைவர்களையும் வரவேற்கிறேன். தம்பி சூர்யா மாநில செயலாளர் இருக்கிறார், ஜெயக்குமார் இருக்கிறார்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் மனோகர் இருக்கிறார், விஜயானந்த் அவர்கள் இருக்கிறார்கள், அண்ணன் கலிவர்தன் இருக்கிறார், சோசியல் மீடியாவுடைய தலைவர் பாலாஜி அவர்கள் இருக்கிறார்கள், ஊடக பிரிவு தலைவர் ரங்கநாயல் இருக்கிறார், மீனவ பிரிவு தலைவர் அண்ணன் முனுசாமி இருக்கிறார், அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அமைப்பு சாரா தலைவர் இருக்கிறார், அண்ணன் சந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், நமது கலைப்பிரிவு தலைவர் தீனா அவர்கள் வந்திருக்கிறார், நமது மருத்துவ பிரிவு தலைவர் டாக்டர் பிரேம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 3 நாளில் நாங்கள் கஷ்டப்பட்டு பாடுபட்டு என்னோடு உழைத்த அனைத்து அணியினருக்கும், குறிப்பாக அண்ணன் காளிதாஸ் அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரி நமிதா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இருக்கிற அத்தனை தலைவர்கள் மேடையில் இல்லாவிட்டாலும் நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற ஐயா அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கேசவ விநாயகன்ஜி அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். வணக்கம்.
3 நாளாக மூச்சு விடாம வேலை செஞ்சுட்டு இருந்துட்டு அண்ணன் இப்ப வந்து பேசுவாரா அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். தொடக்க உரைக்கு கடைசி நிமிடம் வரை நேத்தெல்லாம் மழை வேற வந்துருச்சு. பயங்கரமான ஒரு திட்டமிடல். இன்றைக்கு இவ்வளவு விரிவாக இந்த ஏற்பாடு நடக்கும் என்பதே வியப்புக்குரிய செய்தியாக இருந்தது. மிக்க நன்றி. அடுத்து.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.